இந்த தளபதியின் மாவட்டம் அப்பொழுதிலிருந்தே விழுப்புரம் என்றால் தளபதி, தளபதி என்றால் விழுப்புரம் என்ற அளவிற்கு இந்த விழுப்புரம் மாவட்டத்தினுடைய இங்கே இரு முக்கிய நிகழ்ச்சிகள். குறிப்பாக இந்த மாவட்டத்திலே பிறந்து முதலில் கழகத்தை வளர்த்த ஐயா ஏ கோவிந்தசாமி எனப்படுகிற ஏஜி அவர்களுடைய மண்டபம், அதேபோல இடஒதுக்கீட்டிற்காக உயிர் நீத்த 21 மறவர்களினுடைய சிலை திறப்பு, இந்த நிகழ்ச்சிகள் இந்த இருவருக்காகமாக கட்டப்பட்டிருக்கிற இந்த மண்டபம் அதை உருவாக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலேயே அறிவித்து இதை செய்து காட்டியிருக்கிற முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். சொன்னதை செய்யக்கூடியவர், சொல்லாததையும் செய்யக்கூடியவர் என்பதை நிரூபித்திருக்கிற நிகழ்ச்சிதான் இந்த நிகழ்ச்சி. இதை செய்து காட்டியிருப்பவர். விழுப்புரம் என்றாலே நான் தளபதியின் மாவட்டம் என்று சொன்னேன் அல்லவா, அதில் எந்த குறையும் இல்லை. இந்த மாவட்டத்திலே ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கிற பொழுது அவர் சுற்றாத கிராமங்களே இல்லை. அவர் முதன் முதலாக ஒரு கட்சி மாநாட்டிற்கு தலைமை தாங்கிய இடமும் இந்த விழுப்புரம் மாவட்டம்தான் என்பது எங்களுக்கெல்லாம் பெருமை. அது மட்டுமல்ல, இந்த விழுப்புரத்து மக்கள் எல்லாம் குடிதண்ணீர் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு குடிதண்ணீரை வழங்கியவரும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் உள்துறை அமைச்சராக இருக்கிற பொழுதுதான் இங்கே எல்லி சத்திரத்திலே இருந்து குடிதண்ணீரை வழங்கியவரும் நம்முடைய தளபதி அவர்கள்தான். இந்த மாவட்டத்திற்கு கல்லூரிகள், திருக்கோயிலூரிலே ஒரு கல்லூரியை கொண்டு வந்து கொடுத்தவரும் நம்முடைய தளபதி அவர்கள்தான். திராவிட மாடல் ஆட்சியில்தான் விழுப்புரம் வளர்ந்தது. விழுப்புரத்திலே ஒரு மருத்துவக் கல்லூரி கலைஞர் ஆட்சியிலே கொடுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இங்கே இருக்கிற பேருந்து நிலையம் ஒரே கட்டிடத்திற்குள் எல்லா மாவட்ட ஆட்சியர் அலுவலகமும். இந்த பேருந்து நிலையம் கட்டுவதற்கு அனுமதிக்க சிலர் வேண்டாம் என்று சொன்ன பொழுது அதை வந்து பார்த்து அனுமதி அளித்தவர் அன்றைய பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் துரைமுருகன் அவர்கள். ஆக இப்பொழுது இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களை நான் உங்கள் அனைவருடைய சார்பில் வருக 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 என்று அன்போடு வரவேற்கின்றேன். இது அவருடைய மாவட்டம், நான் முன்பே சொன்னதைப் போல. அதே போல இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கு காரணமாக இருந்திருக்கிற நம்முடைய ராஜேந்திரன், நம்முடைய சாமிநாதன் அவர்கள், அவர்தான் இந்த துறைக்கு இங்கே கட்டுவதற்கு நிதி அந்த துறையிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல MRK Panneerselvam, அன்பிற்குரிய சகோதரர் ராஜேந்திரன், சிவசங்கர், கணேசன் ஆகிய அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் இதிலே வந்து கலந்து கொண்டு இந்த மாவட்டத்திற்கு இந்த நிகழ்ச்சிகளுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக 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 என்று வரவேற்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவர்கள், அவர் வேலூர் பகுதியிலே இருந்து எம்பியா இருந்தாலும் இந்த மாவட்டத்திற்கு சொந்தக்காரர் என்பதை நிரூபிக்கின்ற வகையில்தான் இன்றும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு எம்பி ஜெகத் ரட்சகன் அவர்களையும், இங்கே இந்த விழுப்புரம் தொகுதியிலே 2-3 முறை நின்று வெற்றி பெற்றிருக்கிற நம்முடைய ரவிக்குமார் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். எம்பி தரணிவேந்தன் அவர்களையும், சட்டமன்ற உறுப்பினர்கள் மஸ்தான், லட்சுமணன், அன்னியூர் சிவா, மணிகண்ணன், சிவகுமார் பாமகவிலிருந்து இங்கே வந்திருக்கிறார். மட்டற்ற மகிழ்ச்சி. அவருக்கும் என்னுடைய நன்றியை, வரவேற்புரையை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதுபோல கூடுதல் தலைமைச் செயலாளர் மங்கத்ராம் சர்மா, மாவட்ட ஆட்சித்தலைவர் பழனி, அதே போல இங்கே வந்திருக்கிற அனைத்து தோழர்கள் அனைவருக்கும், குறிப்பாக இந்த 21 பேர்களோடு அன்று 1.5 ஆண்டு காலம் பாமகவில் இருக்கிற பொழுது சிறை சென்றவர் பூத்தா இளங்கோவன், அவரும் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார். அவர் இப்பொழுது திமுகவிலே சேர்ந்திருக்கிறார். அதே போல நம்முடைய ஏஜி சம்பத் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் ஏற்பாடு செய்வதற்கு காரணமாக இருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌதம் சிகாமணி அவர்களையும், அதுபோல நம்முடைய திண்டிவனத்தை சார்ந்த சேகர் அவர்களையும், இங்கே வருகை புரிந்திருக்கிற அனைத்து தோழர்களையும், அனைத்து உள்ளாட்சி நிர்வாகிகளையும், அனைத்து நலத்திட்ட உதவிகளை இங்கே தமிழக முதலமைச்சர் அவர்கள் நான் முதலமைச்சர் என்ற திட்டத்தின் மூலமாக, உங்களை தேடி முதல்வர் என்ற திட்டங்களின் மூலமாக, இல்லம் தேடி கல்வி என்ற திட்டத்தின் மூலமாக, மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டங்களின் மூலமாக தமிழகத்திலே இருக்கிற கிராம பகுதி மக்களுக்கெல்லாம் நன்மை செய்து கொண்டிருக்கிற ஒரு முதல்வர் தான் நம்முடைய முதல்வர். பாத்தீங்களா, எல்லாம் மகளிர்லாம் இவ்வளவு பேர் உட்கார்ந்து மகிழ்ச்சியோடு கைத்தட்டுகிறீர்கள் என்று சொன்னால் இந்த ஆட்சியே மகளிருக்கான ஆட்சி என்கிற அளவிலே இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தளபதி அவர்கள். மாதம் 1000 ரூபாய் இதையெல்லாம் செய்யார். அதனால் தான் மாணவிகளுக்கும் இன்று கல்லூரியிலே படிக்கிற மாணவிகளுக்கு 1000 ரூபாய். அதான் வர வழியிலெல்லாம் மாணவிகள் அவருக்கு வாழ்த்து சொன்னார்கள். அந்த அளவிற்கு மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற தளபதி அவர்களே, இந்த 26 வருகிற தேர்தல் மட்டுமல்ல, என்றும் நீங்கள் தான் தமிழகத்திலே நிரந்தர முதல்வர் என்ற அடிப்படையிலேதான் உங்கள் பயணம் சென்று கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் விழுப்புரத்திலே இருக்கிற இந்த மக்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த விழுப்புரம் மாவட்டத்திலே இருக்கிற இந்த 7 தொகுதிகளிலேயும் நிச்சயமாக உங்களுக்கு நாங்கள் வெற்றியை தேடித் தருவோம் என்பதை எடுத்துச் சொல்லி மீண்டும் உங்கள் அனைவரையும் வருக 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 என்று வரவேற்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.